Generation Y, generation Z, generation alpha, இன்னைக்கு ஜென்ரேஷன் பீட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை ஜென்ரேஷன் நீங்கள் பார்த்து கடந்து வந்திருக்கீங்க. ஸோ பழைய ஜென்ரேஷன், இந்த எக்ஸ் ஒய் ஜென்ரேஷன், அதாவது செவன்டீஸ் எயிட்டிஸ் அதில் பிறந்து வளர்ந்தவங்களுக்கும் இன்னைக்கு இத்தனை விஞ்ஞான வளர்ச்சிகளோட, அசுர விஞ்ஞான வளர்ச்சின்னு சொல்லலாம், எவ்வளோ டெக்னாலஜியோட வளர்கிற இந்த சில்ட்ரன்ஸ், இவங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
அதாவதுங்க, இந்த ஒரு சப்ஜெக்ட் வந்து தொடாத ஊடகமே இல்லை. இதை பற்றி எக்கச்சக்கமாக சொல்லியிருக்குது. நான் ஒன்றும் புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ யாராவது கொஞ்சம் பழசாக இருந்தாலே இப்போ பசங்க என்ன பண்ணுறாங்க, இவர் பூமர்ன்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் ஜென்சி புரட்சியெல்லாம் வருன்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ பொதுவாக நான் என்னுடைய அனுபவத்தை வச்சே சொல்கிறேன். பழைய ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்தவங்களும் இப்போ இருக்கவங்களுக்கும் என்ன வித்தியாசன்றதை என்னுடைய அனுபவத்து மூலமாலே சொல்கிறேன். நான் ஒரு வீடு கட்டினேன். அந்த வீட்டுக்காக போய் தேக்கு மரம்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு கார்பெண்டர்ஸ்லாம் உட்காந்து வேலை செஞ்சு ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து இழைச்சி இழைச்சி பண்ணோம். அதே மாதிரி மார்பிள் இந்த மாதிரி விஷயங்களை போட்டோம். ஏன்னா என்றைக்குமே இந்த வீடு நாம் வச்சுருக்கணும், என்றைக்குமே இது நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அன்னைக்கு பார்த்து பார்த்து செஞ்சோம். எந்த ஒரு பொருள் வாங்கினாலுமே நூறு வருஷம் ஆச்சு, இரநூறு வருஷம் ஆச்சுன்னு சொல்கிறதுல ஒரு பெருமை இருந்துச்சு. எங்கள் அப்பா கட்டிக்கிட்டு இருந்த வாட்சி, அவர் பாக்கெட் வாட்ச் வச்சுருந்தார். அந்த வாட்சை வச்சு சொல்லி சொல்லி காமிப்போம். எங்கள் அம்மா போட்டிருந்த நகையை பார்த்து இன்னமும் என் பேத்திங்கெல்லாம் அதை போட்டு அழகு பார்க்குற அளவுக்கு அந்த நகை நல்லா திருத்தமாக இருக்கும். அதாவது என்னைக்கு நிலைச்சி நிற்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் பழைய ஆளுங்ககிட்ட இருந்துச்சு. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு இது. என்னைக்கு நிலைச்சி நிற்கணும்னு நினைக்கிறதுனால ஒரு நிதானம் இருந்துச்சு, வேகம் இல்லை, ஒரு நிதானம். இப்போ என் பையன் வீடு கட்டுறான். அதில் பார்த்தோன்னா இன்னைக்கு என்ன டிசைன், இன்னைக்கு என்ன ரொம்ப நல்லா இருக்கும், இன்னைக்கு எது பளபளன்னு இருக்கும். அதே மாதிரி ஒரு பத்து நாளில் எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கணும்.
நகை கடைக்கு போய் நகை வாங்கினா கூட ஒரு டிசைனை பார்த்து வாங்கிட்டு வந்துடுறாங்க. முந்தி மாதிரி செஞ்சு பார்த்து கரெக்ஷன் பண்ணி இதெல்லாம் இப்போ இல்லை. அதாவது இன்னைக்கு என்ன பண்ணலாம், இன்னைக்கு மட்டும் வாழ்ந்தால் போதும், நாளைய பற்றி கவலையே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. நாளைக்கு வேற மாதிரி இருக்கும் அப்படின்றதுல ஒரு தயாரிப்போடையும் எதிர்பார்ப்போடையும் இருக்கிறாங்க. இதனால் வந்து முக்கியமாக நாம் நெடுநாளைக்கு இருக்கணுன்ற மாதிரி எண்ணம் இல்லை. இப்போ எந்த கடைக்கு போனாலும் சரி, எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் சரி, மூணு வருஷம் வந்தாலே பெருசுன்னு சொல்கிறோம். இப்போ அந்த காலத்துலலாம் அப்படி கிடையாது. இது வாங்கி இவ்வளோ நாள் ஆச்சு அவ்வளோ நாள் ஆச்சுன்னு பெருமையாக சொல்லிகிட்டு இருப்போம். இத்தனை நாள் ஓடுனதே பெரிய விஷயன்றான். ஏசி வாங்கினாலும் சரி, ஃபேன் வாங்கினாலும் சரி, ஃப்ரிட்ஜு வாங்கினாலும் சரி, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே அதெல்லாம் கொஞ்சம் வேறு மாடல் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. இதை வந்து விரும்பியே ஏற்றுக்கிறாங்க. அதனால் வேகம், துரிதம், நிச்சயத்தன்மை, இன்னைக்கு மட்டும் நாம் நிச்சயமாக இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். இதை விட உளவியலில் பார்த்தோன்னா என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, அந்த காலத்தில் இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் பணம் சம்பாதிக்கணும், இப்படி தான் படிக்கணும், இப்படி தான் வேலைக்கு வாங்கணும், இப்படி தான் எதாவது இருந்தாலும் சாதிக்கணும், இப்படி தான் வாழணும்னு ஒரு நியதி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அது வந்து அப்படியே மாறி போச்சு. எப்படி வேணாலும் வாழலாம், எப்படியாவது வாழணும், எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், எப்படியாவது மார்க் வாங்கணும், எப்படியாவது வேலை வாங்கணும். இது அப்படியே போயிட்டு இன்னைக்கு இது எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, அரசியலில் கூட இன்னைக்கே முதலமைச்சர் ஆகணும் அந்த அளவுக்கு இப்போ வந்து போயிடுச்சு. அந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பது வயசு நாற்பது வயசுலேயே நிறைய பேர் எலெக்ஷனில் நின்று நல்லா ஓரளவுக்கு பிரபல்யமாகவும் ஆயிடுறாங்க. ஸோ இது வித்தியாசம்தான் அந்த ஜெனரேஷனுக்கும் இந்த ஜெனரேஷனுக்கும். ஒரு சுருக்கமாக சொல்லணும்னா இதுதான் இன்னைக்கு நான் பார்க்குறது.